அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் பத்தாம் நாள் புதன்கிழமை. கார்த்திகை மாதத்தில் முப்பது நாளுமே நிலைவாசல் தீபத்தை பற்றி நம்ம சேனலில் பதிவு செய்துட்ருக்கிறேன். இன்று பத்தாம் நாள். இன்றைய நாளில் நீங்கள் நிலைவாசல் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தீராத கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான பொருள் எப்பவும் போல் சிறிய தட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் அட்சதை அரிசி எடுத்துக்கோங்க. அட்சதை அரிசி எடுத்துட்டு அதன் மீது வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலை மீது நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். சந்தனத்தை கொஞ்சம் பன்னீர் ஊற்றி குழச்சிக்கோங்க. குழச்சிட்டு சின்ன உருண்டையாக்கி அதை அது மேலே தட்டி வச்சிருங்க. அதாவது வெத்தலை மேலே சந்தனத்தை ஒரு சின்ன உருண்டையாக வச்சு தட்டி வச்சு அது மீது அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றணும். ரெண்டு பக்கமே தீபம் ஏற்றணும். நேற்று நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, நிலைவாசலில் ஒரு பக்கம் மட்டும் ஏற்றினா போதுமானு. கிடையாதுங்க, ரெண்டு பக்கமுமே தீபம் ஏற்றணும். அந்த ஒரு பக்கம் தீபம் ஏற்றுறது வந்து தோஷ பரிகாரத்துக்கு வந்து தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே தீபம் ஏற்றுறவங்க ரெண்டு பக்கமுமே, வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமே தீபம் ஏற்றணும். தீபத்துக்கு கண்டிப்பாக ஏதாவது பிரசாதம் வைக்கணும். இன்றைய நாளில் நீங்கள் வைக்க வேண்டிய பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு வைங்க. இப்போ விளக்கு கீழே சந்தனம் வச்சு அதன் மீது விளக்கு வச்சு பொருத்திருக்கீங்க இல்லையா, இந்த சந்தனத்தை எடுத்து நீங்கள் பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த சந்தனத்தை தண்ணீரில் குழைத்து நீங்கள் வாச தெளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கலாம். நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த சந்தனத்தை இப்படி உபயோகிக்கிறதுனால பண வசியம் உண்டாகும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். ஏன்னா அந்த தீபம் நெய் தீபம் ஏற்றிருக்கும். அந்த நெய் தீபம் வந்து சூடாக சூடாக அந்த சந்தனத்தின் மீது படும். அந்த சந்தனத்தின் மீது பட்டு அந்த சந்தனமே பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா. ஏற்கனவே முருகனுக்கு ரொம்ப பிடித்தது சந்தனம். அந்த சந்தனத்தின் மீது நம்ம நெய் தீபம் ஏற்றும் போது அதோடைய சக்தி அபரீதமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சந்தனத்தை சேகரித்து வச்சு வாசத்தளிக்கிற தண்ணீருக்கும் நிலைவாசலுக்கும் உபயோகப்படுத்திக்கோங்க. இது போன்ற எண்ணற்ற எளிமையான ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகாபெரிவா அருளால நல்லதே நடக்கட்டும்.